தல Ajith அவர்கள் வந்து ஷூட்டிங்கை முடிச்சுட்டு உடல் ரீதியாக ரொம்பவே கஷ்டப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி நடிகர் robosankar அவர்கள் வந்து ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக சோசியல் மீடியாவில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், பொதுவாக நடிகர்கள் வந்து ஷூட்டிங்கை முடிச்சுட்டு மைண்டை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக வெளியில் வந்து போவாங்க. ஆனால் தல Ajith அவர்கள் வந்து ஷூட்டிங்கை முடிச்சுட்டு ஆப்ரேஷனுக்கு வந்து போவாங்களாம். அந்த அளவுக்கு வந்து தல Ajith அவர்கள் வந்து வலியால் வந்து துடிப்பாராம். அது மட்டும் இல்லாமல் vishwasam படத்தில் தல அஜித்தோட சேர்ந்து robosankar அவர்கள் வந்து நடிச்சிருப்பாங்க. Ajith வந்து அவரோட வலியை வந்து யாருக்கிட்டையும் வந்து சொல்ல மாட்டாங்களாம். உடம்புல வந்து ஏகப்பட்ட இடங்கள்ல வந்து தல Ajith அவர்களுக்கு வந்து aruvaisigichai வந்து பண்ணியிருக்காங்களாம். அவர் வந்து ஒரு சில நேரத்தில் வந்து அவருக்கு வந்து வலி ஏற்பட்டுருமா, அந்த நேரத்தில் தனியாக ஒரு அறையில் போயிட்டு கத்தி அழுவார் அப்படிங்கிற மாதிரியும் அதை வந்து நேரடியாக வந்து robosankar பார்த்து வந்து கண் கலங்கியிருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் vishwasam படத்தில் அடிச்சு தூக்கு அப்படிங்கிற ஒரு பாடல் வரும். அந்த பாடலோட கடைசி எண்டில் வந்து தொடர்ச்சியாக வந்து Ajith அவர்கள் வந்து ஆடியிருப்பாங்க. அப்போதைக்கு அவரோட காலில் வந்து எலும்பு விலகி காலை பிடிச்சிட்டு அப்படியே கத்தி அழுதுட்டாராம். அதை வந்து நேரில் பார்த்து robosankar அவர்கள் வந்து கண் கலங்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டாக robosankar அவர்கள் வந்து கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு சோசியல் மீடியாலையும் இந்த நியூஸ் வந்து பயங்கரமாக வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு வருது.